கானவர் போனது ஓரார் கடிதினில் கல்லையின் கண் ஊன் அமுது அமைத்து கொண்டு மஞ்சனம் ஆட்ட உன்னி மா நதி நன்னீர் தூய வாயினில் கொண்டு கொய்த தூ நரும் பள்ளித்தாமம் குஞ்சிமேல் துதையக் கொண்டார். இப்போ அவர் பூசைக்கு தயாராகிறார். எப்படி ஆகிறாராம்? இந்த ரெண்டு பேரும் போனது அவருக்கு தெரியல. ஏன் தெரியல? அவர் இறை நினைப்பிலேயே நின்றதுனால அவங்க போனது அவருக்கு தெரியல. நீங்கள் ஏங்க இதெல்லாம் நடக்குமாங்க அப்படின்னு யாருக்காவது தோணும். சில நேரங்களில் நாம் ஒரு கோயிலுக்கு நம்ம குழந்தையை கூட்டிகிட்டு போகிறோம். சாமிகிட்ட நின்று நம்மளை அப்படியே மனம் உருகி, பெருமானே என் துயரத்தை கொஞ்சம் தீர்த்து கொடியான்னு உருகி கேட்டுட்ருக்குறோம். நம்ம குழந்தை பக்கத்தில் நிற்க, அது பராக்கப்பட்டு எங்காவது போயிடும். விழிச்சு பார்த்தீங்கன்னா குழந்தைய காணாமல் இருக்கும். ஆமாம், ஐயோ குழந்தைய காணமே குழந்தைய காணமே நீங்கள் கதறுவீங்க. பார்க்காமலாம் கேட்பேன், ஏம்மா உனக்கு குழந்தைய பார்க்கறது என்னம்மா வேலை? திட்டுறது நாமளே திட்டு வாங்கியிருப்போம் ஒரு வேலை. ஏன் இல்லைங்க நான் சாமி பார்த்துட்டு நின்னதுங்க, என் குழந்தை எங்கே போச்சுன்னு தெரியலைங்க. திருவிழாவில் மைக்கில் அறிவிப்பா பார்த்துருக்கீங்களா? குழந்தை கொஞ்சம் நிற்கிது, பேரை சொல்லுது, பெற்றோர் எங்கே இருந்தாலும் இங்கே வருக. அப்போ அந்த பெற்றோர் வேணும்னா விட்டுட்டு போனாங்க. தன்னை மறந்த பொழுது தன் கூட இருக்கிற குழந்தை கூட மறந்து போகிற அளவுக்கு ஒன்றி விடுகிறோமா இல்லையா? ஏன் நமக்கு இருக்கிற கொஞ்சம் அன்புக்கு இது தெய்வ பித்தல்லவா? இந்த ரெண்டு பேரும் போனது அவருக்கு தெரியுமா என்ன? தெரியும். அதான் சொன்னனுங்க, இந்த வரலாற்றை நீங்கள் அன்பு என்கிற கண்ணாடி கொண்டு மட்டும்தான் பார்க்கணும். அறிவை கழட்டி ஓரமாக வச்சுக்கணும். அறிவு இந்த புராணத்தில் வேலைக்கு இல்லை, வேலையே ஆகாது. அன்பு அன்பா நின்று பார்த்தீங்கன்னா இந்த அந்த வரலாறு நம்மளை குலுங்க குலுங்க அள வச்சிடும். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தேம்பி தேம்பி அழுதுதான் அடுத்த வரைக்கும் போகணும். அப்படி ஒரு வரலாறு தானுங்க கண்ணப்பருடைய வரலாறு. நல்லா படித்தோம்னா அவர் பேரை கூட சொல்றதுக்கு நமக்கு தகுதி இல்லைன்னு தெரிஞ்சு, கண்ணப்பருங்கிற பேர் சொல்வதற்கு கூட நமக்கு தகுதி இல்லை என்பது தெரிந்து கொள்ளலாம். பாருங்க, காணவர் போனது ஓரா, அவங்க ரெண்டு பேரும் போனது அவருக்கு தெரியல. இவர் என்ன பண்ணார்? இவர் தன்னுடைய க கருத்திலேயே இருக்கிறார். குச்சியில் குத்துனார், வதக்குனார், எடுத்தார், வேண்டாத துப்புனார், எல்லாம் தயார் பண்ணிட்டார். இப்போ மனசில் பார்க்க, சுவாமிக்கு இது போதும் இன்னைக்கு அளவு பார்த்துட்டார்.
போதும் அப்படி முடிவு பண்ணிட்டார். எனவே கல்லையின்கண் ஊன் அமுது அமைத்து கொண்டு வேண்டிய அளவு உணவை தயார் பண்ணிட்டார். அடுத்து என்ன பண்ணணும்? சாமிக்கு திருமஞ்சனம் ஆட்டணும், தண்ணீர் கொண்டு போகணும். இவர் வேட்டைக்கு வந்தவர், ஒரு குடமோ அல்லது குடுவையோ ஒன்றும் கொண்டு வரல. ஒருவேளை சொரக்கா குடுவை மாதிரி ஏதாவது கொண்டு வந்ததுன்னா என்ன பண்ணலாம், அதை எடுத்துகிட்டு போய் தண்ணி எடுத்துகிட்டு போயெல்லாம் நினைக்கலாமே. அதெல்லாம் இல்லை. என்ன பண்ணார்? நேராக அந்த பொன்முகலி ஆற்றுக்கு போனார். கையில் வில்லு அம்பில் ஒரு கையில் வில்லு அம்பு வச்சுக்கிட்டாரு, இதில் இறைச்சி வச்சுக்கிட்டாரு. இந்த முன்னையே பறிச்சுட்டு அந்த பூக்கள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் இங்கே தலையில் சொருகிட்டார். தலையில் அந்த இந்த ரிப்பன் மாதிரி வேடர்கள் தலையில் கட்டியிருப்பாங்க, அதில் பூவை பூரா சொருகிட்டார். பூவை பூரா தலையில், சாமிக்கு வேண்டிய பூவெல்லாம் இவர் தலையில், இறைச்சி ஒரு கையில், வில்லும் அம்பும் ஒரு கையில். இப்போ தண்ணி வேணுமே, இப்படியே போனார், வாயை விட்டார் அப்படின்னு வாய்க்குள்ளே தண்ணி வச்சுக்கிட்டார். எவ்வளவு உள்ளுக்குள்ளே தண்ணி வச்சு கொள்ள முடியுமோ அவ்வளவு, கொஞ்சமாக எடுத்துக்கலிங்க, எவ்வளவு உள்ள அவருடைய அப்படி அப்படி உள்ள வேண்டும் அளவுக்கு வச்சுக்கிட்டார். இப்போ எல்லாம் தயாராகிடுச்சு. குடுமித்தேவரை நோக்கி போகணும். எங்கே? மலை ஆற்றை கடக்கணும், அதுக்கப்புறம் மலை மேலே ஏறணும். நீங்கள் வேணால் ஒரு சின்ன பரிசோதனை பண்ணி பாருங்கள். வீட்டுக்கு போனோடனே வாயில் கொஞ்சம் தண்ணி நிறையா வச்சுக்கிட்டு லிஃப்ட்டுலாம் விட்டுட்டு படிக்கட்டில் ஏறி பாருங்களேன். நம்ம பாடு என்னென்னு அப்போ தான் அவர் பாடு நமக்கு தெரியும். சும்மாவே நடக்க முடியலைங்க. ஏன் நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடிக்கும் படிக்க லிஃப்ட்டு தான் வச்சுருப்பாங்க. அது இது ஒரு பத்து, அந்த பக்கம் பத்து, திரும்பினா இருபது படிக்கட்டு தான் மொத்தமே இருக்கும். அது இறக்க கஷ்டப்பட்டு அதுக்கு ஒரு லிஃப்ட் வச்சுருப்போம், கீழேருந்து மேலே போகிறதுக்கு அப்படின்னு வச்சுருப்போம். இந்த வாயில் தண்ணியை வச்சுக்கிட்டு ரெண்டு கையில் ரெண்டு பொருள் இருக்குது, சும்மா இல்லைங்க. ஒரு கையில் வில்லும் அம்பும், ஒரு கையில் இறைச்சி வச்சுக்கிட்டாரு. வாய் நிறைய தண்ணியை வச்சுக்கிட்டு படிக்கட்டு ஏறணும். மூச்சு வாங்குங்க. அப்போ அந்த மூச்சு வாங்குவதெல்லாம் கடந்து அப்படியே தண்ணி எடுத்துட்டு நேராக சாமி பார்க்க போகிறார். அதான் சொல்றார், ஊன் அமுது அமைத்து கொண்டு மஞ்சனம் ஆட்ட, மஞ்சனம் திருமஞ்சனம் அபிடேகம், மஞ்சனம் ஆட்ட முன்னி நினைந்து, திருமஞ்சனம் ஆட்ட வேண்டும் என்று நினைந்து, மாநதி, அதான் பொன்முகலி, மாநதி நன்னீர் தூய வாயினில், அவருடைய அன்புக்குரியவர் என்பதனால அந்த வாய் எச்சில்லாம் இல்லை, அது தூய வாயாயிற்று. தூய வாயினில் கொண்டு கொய்த தூணரும் பள்ளித்தாமம், அவர் முன்னையே பறித்து கொண்டு வச்சிருந்த பூக்களை எல்லாம் குஞ்சி அப்படின்னு சிகை தன் தலையில அப்படியே ஆங்காங்கு சொருவி கொண்டார். எனவே குஞ்சி மேல் துதைய கொண்டார் அப்படின்னு நெருக்கமாக, துதைன்னா நெருக்கமாக, இங்கே ஒரு பூ இங்கே ஒரு பூலாம் இல்லை, எவ்வளவு பூக்களை தலைக்குள்ளே வச்சு சொருகி கொள்ள முடியும் அத்தனையும் பூ. இப்போ தலை பார்த்தா பூ கூடமாக இருக்குது.
அவ்வளவு பூக்களை தலையில வச்சுக்கிட்டாரு. தண்ணியை வச்சுக்கிட்டு படிக்கட்டு ஏறார். எப்படி ஏறாரு சேக்கிழார் பதிவு செய்கிறார் பாருங்க.